ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம் மூணாம் பாதம் கௌலவ கரணம் பிரீத்தி நாமயோகம் தேவிரை பஞ்சமி திதி இந்த நாளில் இந்த நட்சத்திரம் இந்த திதி இந்த கரணத்தில் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறகுது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னிகா லக்னத்தில் கன்னி லக்னம் லக்னத்திலே கேது கன்னி லக்னத்தில் கேது ஏழாம் வீட்டில் ராகு கன்னி லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் குரு கன்னி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி இது வருட கிரகங்களுடைய நிலவரம் என்னென்னா நம்ம எப்போவுமே புத்தாண்டு பலன்கள் எடுக்கும்போது ஒரு பொதுவாக ஒரு வருட ராசி படம் பேர்ச்சி பலன் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வருட கிரகங்களான குரு சனி ராகு கேது இவங்க தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கோம் அந்த அடிப்படையில் புத்தாண்டு பிறக்கக்கூடிய லக்னமான கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேதுவும் கன்னி ராசியில் கேதுவும் ஏழாம் வீடான மீனத்தில் ராகுவும் எட்டாம் வீடான மேஷத்தில் குருவும் ஆறாம் வீடான கும்பத்தில் சனியும் இருக்கிறாங்க இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்கள் உலக மக்களுக்கு என்ன ஒரு நற்செய்தியை சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பொதுவாக இந்த ராசின்னு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இந்த ஆண்டு அதாவது ஒரு ஆண்டு பிறகுது அப்படின்னா அந்த ஆண்டினுடைய ஜாதகத்தை வச்சு அந்த ஆண்டு முழுக்க என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க இது ஜோதிடருடைய ஒரு பழக்கமான விஷயம் இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு வருட கிரகங்களில் குரு பகவான் வலுத்திருக்காரு ஏன்னா அவர் நட்பு வீட்டில் எட்டாம் வீ லக்னத்துக்கு இந்த வருட லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு வீட்டில் போய் அமர்ந்திருக்கார் இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்த கவனிக்கணும் இந்த ஆண்டு குரு பயிற்சி உண்டு அதாவது மே மாதம் குரு பகவான் ரிஷபராசிக்கும் போயிட்டு மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டுனுடைய லக்னத்தை இந்த ஆண்டிலே குரு பகவான் பார்க்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதாவது குரு பார்க்க கோடி நன்மை குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு லக்னத்தை குரு பகவானே பார்க்கறதுனால அங்கே லக்னத்திலே கேது இருக்கிறதுனால ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீகத்தை தூ தூக்கி பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை அதை வந்து கிரகங்கள் படப்பிடிச்சு காட்டுது அதே சமயத்தில் ஆறாம் வீட்டில் சனி இந்த ஆண்டினுடைய ஜாதத்தில் ஆறாம் வீட்டில் சனி அப்படின்னா உழைக்கக்கூடிய மக்களுக்கு உழைப்பாளிகளுக்கு பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே சொல்லுது அதாவது உழை உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆதாயங்களும் அனுகூலமும் இந்த ஆண்டு உண்டு அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு மக்களாலையும் மக்களுக்கு அரசாங்கத்தாலையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான ஒரு முறையும் நல்ல ஆட்சி மாற்றங்கள் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத கிரக நிலவரங்கள் சொல்லுது குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு சின்ன சின்ன சேதாரங்கள் நடந்தது சில ஆலயங்கள் மூடப்பட்டது சில ஆலயங்களில் தொந்தரவான விஷயங்கள் நடந்தது சில ஆலயங்கள் மூடப்பட்டது சில ஆலயங்கள் இழக்கப்பட்டது அது ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா குருவராகவும் ஒரே ராசியில் இருந்திருப்பாங்க இப்போ இந்த ஆண்டின் நிலவரப்படி ராகு பிரிஞ்சு மீன ராசிக்கும் குரு பகவான் தன்னுடைய நட்பு வீடான மேஷத்துக்கும் தனித்தனியே இருக்கிறதுனால இந்த ஆண்டு கோவில்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும் அதாவது பழமையான ஆலயங்களை பழமையான ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் பழமையான ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் மக்கள் அதிகமாக ஆலய வழிபாட்டில் ஈடுபடுவாங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பாரம்பரியமான வழிபாடுகள்லையும் மக்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டு ஜாதகம் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக சொல்லுது விலைவாசிகளினுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது பொதுமக்களை பாதிக்காது பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார உயர்வு தான் இது கொடுக்கும் ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த ஆண்டில் மேஷத்துலேருந்து இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க அப்போ ரெண்டு தான் தனம் குடும்பம் வாக்கு நேற்றம்னு சொல்லக்கூடிய பகுதி அப்போ இந்த ஆண்டு மக்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது சீராக இருக்கும் அப்படிங்கிறது இதிலே தெரியுது இந்த ஆண்டு மக்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பறவையாக இந்த வருடத்தினுடைய லக்னத்துக்கு நாலாம் வீட்டை பார்க்குறாரு அப்போ பொதுமக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல விஷயம் என்னெல்லாம் நம்ம கடந்த ஆண்டுகளை நம்ம பயணித்து வந்ததில் கவனித்தோம்னா ஒரு பயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது ஸோ இது இந்த மாதிரியான பாதிப்புகள் இந்த ஆண்டில் நடக்குமா அப்படின்னா இந்த ஆண்டுகளில் கொரோனா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டு ஆனால் பாதிப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை ஆனால் இந்த ஆண்டு அதுக்காக நூறு சதவீதம் நல்ல விதமாக தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது சில பாதிப்புகளும் உண்டு இந்த ஆண்டு பாதிப்புகளும் உண்டு அதே நேரத்தில் எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் முப்பது சதவீதம் பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ஆண்டினுடைய கிரக நிலவரங்கள் இருக்கு காலபுருஷ ராசி தத்துவத்தில் பனிரெண்டாவது ராசியான மீன ராசினியர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு என்ன என்ன நல்ல செய்தி சொல்ல காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வருட கிரக நிலைகள் ஒட்டி நம்ம கணிக்கலாம் என்ன விரை சனி காலகட்டத்தில் இவர் நல்ல செய்தி சொல்கிறேன்னு சொல்றாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு குருங்க குரு பலனோடு நீங்க இருக்கீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் வீட்டு குரு போவார் அப்போ நெகட்டிவாக தான் வேலை செய்யும் ஆனால் அதுக்குள்ளேயும் இந்த குருகோகன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போதே உங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சுருவார் பாருங்கள் இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே திருமணமாகாத மீனராசிக்காரங்களுக்கு திருமணமாக வாய்ப்பு உண்டு சீக்கிரமாக குயிக்காக ரெடியாகுங்க இந்த காலகட்டங்கள் குறைவாக தான் இருக்குது சரிங்களா கும்பராசி மீனராசிக்கு இந்த காலகட்டங்களை பயன்படுத்திங்க இந்த குருபலன் உள்ள காலகட்டங்களை பயன்படுத்திங்க இதை விட்டிங்கன்னா அப்புறம் புரட்டாசி தான் புரட்டாசி அப்புறம் தை வரைக்கும் தான் இருக்குது அந்த காலகட்டங்கள் அப்போ இந்த குருபலன் உள்ள காலகட்டங்களை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திங்க ரெண்டாம் இடம் தான் குடும்பம் அப்போ ரெண்டுக்கு குரு வரும்போது குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவார் குருபலன் உள்ள காலகட்டங்களில் திருமணம் பண்ணுறது தான் சிறப்பான ஒரு அறிவான செயல் சரிங்களா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு குரு நல்லது ஜென்ம ராகு இவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னா மீன ராசிக்காரங்க புத்திசாலியான ஆளுக்கை தான் எதில் அப்படின்னா சுயநலத்தோடு செயல்படுறதுல புத்திசாலியான ஆளுங்க ஏன்னா அந்த மீனோட இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மீன் இன்னொரு மீனோட வாழை தான் கவும் ஏன்னா இந்த மீன் வளரணுன்றதுக்கு சிந்தனை இல்லை இன்னொரு முன் மீன் வந்து முன்னேறி அப்படின்ற எண்ணம் அங்கே அங்கே வந்து சுட்டி காட்டும் அப்போ என்ன செய்யுங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய வாழ்க்கை அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க உங்களுக்கு சந்திரன் மேல ராகு தேவையற்ற சிந்தனைகள் தேவையற்ற மொபைலில் நோண்டுறது கேம் விளையாடுறது இந்த மாதிரி தான் உங்களுக்கு அதிகமாக போகும் ஏன்னா ராகு வந்து கேமிங்க்கான கிரகம் சூதாட்டத்துக்கான கிரகம் தேவையற்ற பொழுதுபோக்குக்கான கிரகம் தேவையற்ற சிந்தனைக்கான கிரகம் ஸோ அதனால் உங்கள் சந்திரன் மேலே ராகு இருக்கிறது அவ்வளோ சிறப்பான விஷயம் இல்லை தேவையற்ற பொழுதுபோக்கான விஷயங்களை விட்டுட்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்துங்க சிந்தனை செலுத்துங்க அறிவு செலுத்துங்க உங்களுக்கு வீட்டுக்கு குருவோட தொடர்பு இப்போதைக்கு இருக்குது இந்த மேஷத்தில் குரு இருக்கும்போது உங்களுக்கு சிந்தனை சிறப்பாக இருக்கும் குரு போகும்போது உங்களுடைய சிந்தனைகளில் மாற்றம் வரும் அதனால் இப்போவே எங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் இதெல்லாம் சீர்படுத்திக்கோங்க உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டு சனி இதுக்கு பேர் விரைச்சனின்னு பேர் விரைச்சனி காலகட்டங்களில் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடாது அதே மாதிரி படிக்கிற பசங்க படிப்பில் கவனம் செலுத்தணும் பெண்கள் பொறுத்த வரைக்கும் சொல்ல வேணாம் அவங்க வந்து குடும்பத்தை காப்பாற்றிடுவாங்க மீனராசிக்காரங்க அப்படின்னா குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றுவாங்க வீட்டுக்கார் கணவன்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் ஏன்னா விரைச்சனி காலகட்டங்களில் என்ன பிரச்சனை கொடுக்கும்னா கணவன் மனைவிக்குள்ளே தான் பிரச்சனை கொடுக்கும் ஏன்னா பன்னெண்டாம் இடம்ன்றது அன்னோனியம் அப்படிங்கிறது தாம்பத்தியம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடம் அங்கே பிரச்சனை கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும் அதனால் கணவனாக இருந்த மனைவி கிட்டையும் மனைவிந்த கணவன்கிட்டையும் விட்டு கொடுத்து போங்க மீன ரசிக்காரங்க இந்த சந்திரன் ராகு தேவையற்ற சிந்தனைகளை கொஞ்சம் இடை போட்டு பாருங்க இது தேவையா தேவையில்லையா அப்படின்றத இடை போட்டு பாருங்கள் ஏழாம் இடத்துக்கு இது நட்பு வட்டாரங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஒரு வாய்ப்புண்டு நண்பர்னால் நண்பராக பழகணும் நண்பராக பேசணும் நண்பர்கிட்ட போய் சொல்ல வேண்டிய விஷயங்களை தான் சொல்லணும் எல்லா விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது உங்களுக்கு ஒரு ஆதரவு தேவைன்னா அதை நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம் அதே நேரத்தில் தேவையில்லாத பேசி வம்புகள் எடுத்துக்கூடாது ஆனால் அதே சமயத்தில் ரிஷபத்து குரு வரும்போது உங்களுடைய ஏழாம் வீட்டை குரு பார்ப்பேன் அப்போ இந்த நண்பர்கள்டையும் கணவன் மனைவியில் இருக்க பிரச்சனைகளையும் ஒரு நிவர்த்தி பண்ணி ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்குற வேலையே யார் குரு பகவான் செய்வார் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது ஆனால் மீனராசிக்கு பொறுத்தளவுக்கு அறுபது சதவீதம் நல்ல பலன்கள் இருக்குது விரைச்சனையும் காரணங்களால நாற்பது சதவீதம் தீய பலன்கள் இருக்குது ஆனால் அது அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய விதத்தில் குரு பகவான் இருக்கார் ரிஷபத்துக்கு குரு போகும்போது உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை குரு பார்ப்பார் அது பெரிய ப்ளஸ் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கும்போது உங்களுடைய விரேச்சனை அப்படின்ற ஒரு ஒரு தடமே தெரியாத அளவுக்கு குரு பகவான் பார்த்துப்பார் ஸோ உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு கணவன் மனைவிட்ட விட்டு கொடுத்து போகிறது தேவையற்ற சிந்தனைகளை ஒழிக்கிறது ஆண்ட்ராய்டு பாயிண்ட் வச்சுருந்தீங்கன்னா தூக்கி போட்டு பட்டன் செல் வாங்கிக்கிறது இதுதான் உங்களுக்கான பரிகாரம்